குறள் 401. அரங்கின்றி வட்டாடி யற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி குழல். குறள் விளக்கம். நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல் அவையில் பேசுவது ஆடுவதற்கான கட்டம் போட்டு கொள்ளாமலே சொக்கட்டான் விளையாடுவதை போன்றதாகும். குறள் 402. கல்லாதான் சொற்கா முறுதல் முலையிரண்டும் இல்லாதாள் பெண்காமுற்றற்று. குறள் விளக்கம். கல்லாதவனின் சொல் கேட்க விரும்புவது மார்பகம் இல்லாத பெண் மீது மையல் கொள்வதற்கு ஒப்பானது. குறள் 403. கல்லா தவறும் நனிநல்லர் கற்றார் முன் சொல்லா திருக்கப் பெறின். குறள் விளக்கம். கற்றவர்களின் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்க கற்றிருந்தால் கல்வி கற்காதவர்கள் கூட நல்லவர்களாகவே கருதப்படுவார்கள். குறள் 404. கல்லாதான் ஒட்பம் கழியனன்றாயினும் கொள்ளார் அறிவுடை யார். குறள் விளக்கம். கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்று அறிவுடையோர் ஒப்பு கொள்ள மாட்டார்கள். குறள் 405. கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். குறள் விளக்கம். கல்வியறிவில்லாதவர்கள் தங்களை பெரிய மேதைகளைப் போல் காட்டிக் கொள்ளும் போலி வேடம் கற்று தேர்ந்த அறிஞர்களிடம் அவர்கள் உரையாடும்போது கலைந்து போய்விடும். குறள் 406. உளரென்னும் மாத்திரையர் அல்லால் பயவார் களரனையர் கல்லா தவர். குறள் விளக்கம். கல்லாதவர்களை களர் நிலத்துக்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. காரணம், அவர்கள் வெறும் நடைப்பிணங்களாகவே கருதப்படுவார்கள். குறள் 407. நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைபாவை யற்று. குறள் விளக்கம். அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையை போன்றவர்களாகவே மதிக்கப்படுவார்கள். குறள் 408. நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்ட திரு. குறள் விளக்கம். முட்டாள்களிடம் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிக துன்பத்தை தரும்.
குறள் 409. மேற்பிறந்தார் ராயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. குறள் விளக்கம். கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும். குறள் 410. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனை யவர். குறள் விளக்கம். மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு.